பெரிய கட்சியாக பாராளுமன்றத்தில் குறிப்பிடுகின்ற அந்த கட்சியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு தலைவர் அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நாமே முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய உயிரையும் துச்சமென மதித்து நேராக களத்திற்கு சென்றார். நேராக களத்திற்கு சென்று மக்களுக்கு நேரடியாகவே அவர் பல்வேறு உணவுப் பொருள்களை தலைவர் அவர்கள் வழங்கினார்கள். உணவுப் பொருட்கள் வழங்கினார், அதே போலவே முகக்கவசம் வழங்கினார், சானிடைசர் வழங்கினார். இப்படி மக்களுக்கு தேவையான என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாமே தலைவர் நேரடியாக போய் கொடுத்தார். அப்படி கொடுத்ததற்கு பிறகுதான் மற்ற அதாவது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அதை போலவே பல்வேறு இயக்கங்கள் அதுக்கு பின்னாடி தான் வந்து இதை கொடுக்கறதுக்கே வந்து முற்பட்டாங்க.
சரி.
ஆகவே இந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களை, அவர்கள் பசியாற்றுவதற்கு தேவையான உணவுகளை வழங்குவதற்குண்டான அந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் திமுக மட்டுமல்ல மற்ற அமைப்புகளும் செய்வதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள்.
ம்.
அப்படி அவர் போன உடனேயே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி எங்களுடைய கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்துல கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட நம்முடைய கழக தோழர்கள் பல பேர், அதாவது ஒரு வட்டத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது பேர்ல இருந்து இந்த மாநகர் கிழக்கு மாவட்டம் முழுக்க இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பணிகளில் ஈடுபட்டாங்க.
சரி. ம். சரி.
தங்களால் முடிந்த அளவிற்கு உணவுப் பொருள்கள், காய்கறிகள், அதை போலவே ரொட்டி, பால், பிஸ்கட்டு, அதை போலவே மருந்துகள், இப்படி வந்து எல்லா பொருளுமே கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்படியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட தலைவர் அவர்கள் ஒன்றிணைவோம் வா என்ற அந்த செயல் திட்டத்தை அறிவிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை வந்து யாரு கேட்டாங்கன்னா மெயினா வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா பசியோடு இருக்கக்கூடியவர்கள் வந்து அதிகமா கேட்டாங்க.
ம். சரி.
எந்த ஆதரவும் இல்லாதவங்க, அதாவது எந்த தொடர்பும் இல்லாதவர்கள், வயதானவர்கள், தங்களால் வந்து மருந்து வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள்லாம் வந்து கேட்டாங்க.
சரி. ம். ம். சரி.
நாங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு குடிசை பகுதியில போய் இப்ப நானே போய் சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையில ஒரு முந்நூறு பேருக்கு அந்த மக்கள் கேட்காவிட்டாலும் கூட முந்நூறு குடும்பங்களுக்கு நான் பொருள் கொடுத்துட்டு வந்தாலும் கூட அதை விட யாரு வந்து பசியோடு இருக்கிறாங்களோ அவங்க வந்து தலைவருடைய அலுவலகத்திற்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அவங்க பேசுனதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உடனே திமுக சார்பில் அந்த தொண்டர்கள் வந்து நேரடியா வந்து அவங்க கிட்ட போன்ல போன் பண்ணி கேட்டு அந்த பொருள்களை வந்து உடனடியாக கொண்டு போய் தர்றப்போ அந்த மக்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது.
ம். ம். சரி. நிச்சயமா சார், நீங்க குறிப்பிட்டு பேசும்போது சொன்னீங்க இந்தியாவிலேயே வேற யாரும் முன்னெடுத்திராத ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது தான் அது.
அந்த அளவுக்கு. ஆமா
நிச்சயமா ஒண்ணு. அதாவது கட்சியையும் தாண்டி ஒரு பிணைப்பா நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நீங்க சொன்னீங்க இந்த ஊரடங்கு ஆரம்பிச்ச உடனேயே தன்னுடைய உயிரையும் மதிக்காம வெளியில போய் எல்லாருக்கும் உதவி பண்ணார் திமுக தலைவர் அப்படின்னு தான்.
ஆமா
ஆனா ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்பாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி காயில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றப்போ திமுக தலைவருடைய அறிக்கை என்னவா இருந்ததுன்னா, எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் அவங்களோட உயிரை துச்சம் என்ன மதித்து ஒண்ணுமே அதை பத்தி பெருசா கேர் பண்ணிக்காம எல்லாரும் களத்துல இறங்கி வேலை பார்த்தாங்க அப்படின்னு உங்களுக்கு கிரெடிட்.
ஆமா ஆமாங்க.
கொடுக்கிறார். இதுதான் கட்சியை தாண்டி ஒரு பிணைப்புன்னு நான் நினைக்கிறேன். அதாவது எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, அந்த ஒன்றிணைவோம் வா அறிவிக்கிறதுக்கு முன்னாலேயே திமுக நிறைய உதவிகளை பண்ணாங்க.
கண்டிப்பா.
அப்பையில இருந்து இதற்கு ஒரு பெரிய கேட் போடணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் தரப்புல இருந்து யாரும் உணவெல்லாம் வழங்கக்கூடாதுன்னு திடுதிப்புன்னு ஒரு அரசாணை எல்லாம் வெளியிட்டாங்க.
ஆமா
பிறகு அதுக்கப்புறம் நீதிமன்றம் போய் உத்தரவெல்லாம் வாங்கணும்.
ஆமா
இந்த நிலைமையில இந்த ஒன்றிணைவோம் வா திட்டத்திற்கு அரசாங்கத்தினுடைய தரப்புல இருந்து ஏதாவது முட்டுக்கட்டை போடப்படுகிறதா, ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, அதை தாண்டி தான் விநியோகிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதா?
நிச்சயமாக. அதாவது கோவையை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஒன்றை, அதாவது ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம பொருள் கொடுத்தனால திமுக சார்பில் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மக்கள் வந்து பயனடைகின்றாங்க.
ம் சரி.
கழகத் தலைவர் அன்பு தலைவர் தான் வந்து இதுக்கு உண்டான முயற்சி எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான்
ம்
தமிழ்நாடு செய்தித்துறை சார்பில் தடை விதிச்சாங்க.
ஆ
அந்த தடையை வந்து தலைவர் அவர்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி தலைவர் அவர்கள் சரியான ஒரு வழிகாட்டுதலை பெற்றார்கள்.
ம்
அப்படி பெற்றதற்கு அதாவது அந்த வழிகாட்டுதலை பெறும் வரை பார்த்தீங்கன்னா பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்தவர்கள், அதே மாதிரி வந்து யாராவது உதவி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறவங்க கூட என்னங்க இதை வந்து தடை விதிச்சுட்டாங்க, எப்படிங்க நம்ம போய் உதவி பண்ண முடியும் மக்களுக்கு, ஏங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திகைப்பு திகைத்து போனார்கள்.
சரி. ம்
ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு அறிவிப்பாக இந்த தமிழக அரசினுடைய அறிவிப்பு இருந்தது.
சரி.
அந்த அறிவிப்பை அனைத்து தரப்பு மக்களும் எதிர்த்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் தலைவர் அந்த வழிகாட்டுதலை பெற்றார்.
ம்
அந்த வழிகாட்டுதலை நீதிமன்றம் வழங்கியதற்கு பிறகு கூட கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் நேரடியாக வந்து அவரை சந்தித்து கடிதங்கள் கொடுத்தேன்.
ம் சரி.
அதாவது இன்னென்ன தேதியில இந்தந்த பகுதிகளில் நாங்கள் வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுக்க போகின்றோம், அதே மாதிரி உணவு கொடுப்பதற்குண்டான அந்த முயற்சிகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம் ம்
நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அந்த தகவலை கொடுத்து விட்டு பொருட்களை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
ஆகவே இந்த மாதிரி நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கடிதம் கொடுக்குறாங்க, இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அதற்குண்டான அந்த பகுதியில் வந்து கொடுப்பதற்குண்டான அந்த சூழலை ஏற்படுத்தி தர வேண்டும், அந்த தகவலை உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி நேரடியாகவே கடிதம் கொடுத்தாங்க.
சரி. ம்
நேரடியாக கடிதம் கொடுத்தோம், மின்னஞ்சல் அனுப்பினோம்.
சரி.
அந்த கடித நகல்களை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சம்பந்தப்பட்ட நாங்கள் இதுக்குன்னே வந்து சில அதிகாரிகளை நியமனம் செய்திருக்கின்றோம், வருவாய்த்துறை அதிகாரிகளை.
ம் சரிங்க.
அதுல வந்து வருவாய் வட்டாட்சியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னாருங்க.
ம்
எங்களுடைய கோவை மாநகர் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த பகுதியில அதாவது வடக்கு வட்டாட்சியர், தெற்கு வட்டாட்சியர் அலுவலகங்கள் இரண்டு அலுவலகங்கள் இருக்கிறது.
சரி. ம்
இந்த அலுவலகத்தை நாங்கள் தொடர்பு கொண்டு நேரடியாக வட்டாட்சியரை அணுகிய பொழுது அவர் என்ன சொன்னார்னா, இல்ல இல்லைங்க அப்படியெல்லாம் நீதிமன்றம் வந்து அப்படி சொல்ல, பொருளை எங்க கிட்ட கொடுத்துருங்க, நாங்க கூட வர்றோம், விஏ அனுப்பிச்சுடுறோம், அப்படி தர முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வட்டாட்சியர் வந்து சொன்னார்.
சரி. ம் சரி.
நான் இதை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு கடுமையான ஆட்சேபனை தெரிவித்தேன்.
ம்
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, ஏற்கனவே நீதிமன்றம் இந்த மாதிரி வந்து ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறது, ஆனா மாவட்ட வட்டாட்சியர் இந்த மாதிரி சொல்றாரு, ஆகவே நீங்க அவங்களுக்கு வந்து தகுந்த ஆலோசனை கொடுங்க, அப்படி இல்லை என்று சொன்னால் எங்கள் தலைவருடைய மூலமாக மீண்டும் நாங்கள் நீதிமன்றத்தை அணுக வேண்டி இருக்கும் என்று சொன்னதற்கு பிறகுதான் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லி இந்த பிரச்சனையில வந்து இடையூறு செய்ய வேண்டாம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் விட்டுருக்குறாங்க.
சரி. ம். சரி.
அப்படியே விட்டாலும் கூட.
நிச்சயமா நிச்சயமா கார்த்திக் சார், நிறைய இடையூறுகளை தாண்டி தான் உதவி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். நம்ம தொடர்ந்து பேசலாம். பயனாளிகள் நிறைய பேரும் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசிட்டு நான் அவங்க கிட்ட வர்றேன். பூபதி சார், நீங்க உங்களை பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி உங்க இந்த நம்பரை பத்தி உங்களுக்கு தெரிய வந்து உதவி கேட்கணும்னு நீங்க எப்படி தோணுச்சு?
என்னுடைய நண்பர் மூலிமா, அதாவது நான் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து எம்ஜிஆர் நகர் பகுதியில் வசிக்கிறேன்.
சரி.
நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இந்த நிலத்தரகர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
நிலத்தரகர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த நடுவில் வந்து இந்த அன்ன அன்னப்பருடு பிளாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அங்கீகாரம் மற்றும் மனைகளை விற்கக்கூடாதுன்னு தடை செஞ்சுட்டாங்க.
ம். ஆமா.
தடை செஞ்ச பிறகு வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப இதாகி தினக்கூலிக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்கோம்.
சரி.
பக்கத்தில் வந்து வீடு வாடகைக்கு பிடிச்சி கொடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம்.
சரி.
இந்த சூழ்நிலையில் இது மாதிரி திடீர்னு இப்படி ஒரு லாக்டவுனை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
லாக்டவுனை கொண்டு வந்தோடனே எனக்கு வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நான் வந்து பத்து பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தேன்.
ஓ.
பட்டு என்னுடைய நிலைமை நான் இன்றைக்கி உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்.
அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உதவி வந்து என்னுடைய நண்பர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும்போது தான் ஒரு எனக்கு லிங்க் ஒன்று அனுப்பிச்சாங்க.
ம். சரி.
வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று அனுப்பிச்சாங்க.
ம்.
அந்த லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் வந்து.